நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை போதித்த அந்த காலம் சஹாபாக்களை அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹும் என்றான். நபிகளாரிடமிருந்து மார்க்கத்தை கற்று செய்த அந்த காலத்தில் இன்று என்னுடைய மௌலவிமார்கள் செய்யக்கூடிய பல விடயங்கள் மார்க்கமாக ரசூலுல்லாவினால் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. எனவே நபிகளார் செய்ததை செய்யுங்கள், அது உங்களுக்கு போதும். சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்ததை செய்யுங்கள், அது உங்களுக்கு போதும். இந்த ஹஸ்ரத்துமார் உங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லாததை செய்யாததை பணத்துக்காக சிலதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், அதை விடுங்கள் என்றோம். என்னது? நபிர குடும்பத்தில் நபி உயிரோடு இருக்கும் போதே அவருடைய பொம்பளை பிள்ளைகள் மௌத்தானார்கள். நபிர மௌத்துக்கு பிறகு மரணித்தது பாத்திமா மட்டும். உயிரோடு இருக்கும் போது ஜைனபு மரணித்தார், ருக்கையா மரணித்தார், உம்மு குல்சும் மரணித்தார். யாருக்கும் கத்தம் ஓதவில்லை. இந்த கட்டம் என்கிறது ரசூலுல்லாஹ் காட்டித் தராதது. எனவே மரணித்த வீட்டில் கத்தம் ஓதுறது ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு போதிக்காதது, நீங்களா உருவாக்கி கொண்டது, வருமானத்திற்காக மௌலவிமார்கள் செய்து வருவது, இது செய்து பிரயோசனம் இல்லை, வீணாக காசை செலவழிப்பது என்று சொன்னால் எங்கள் மீது வேற பழியை போடுவார். நாங்கள் சொன்னது என்ன, சொல்றது என்ன? ரசூலுல்லாஹ் ஒரு விடைய நன்மை என்றிருந்தால் அதை செய்து காட்டி இருப்பார்களா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் செய்து காட்டின விடயம் மார்க்கத்தை பூரணப்படுத்தி போட்டு ரசூலுல்லாஹ் போனார்களா இல்லையா? ஆம். அப்ப அந்த பூரண மார்க்கத்தில் அவர்கள் எல்லாத்தையும் காட்டி தந்திருப்பார்களே. அவருடைய காலத்தில் எந்த மரணித்த சஹாபிக்கும் ரசூலுல்லாஹ் கத்தம் ஓத போகவில்லை. மௌத்தான வீட்டிலே யாசின் ஓதுறது இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கற்றுத்தரவில்லை. பின்னால வந்தவர்கள் உருவாக்கிவிட்ட பொய்யான ஹதீஸ்கள், அதற்கு ரசூலுல்லாஹ்வை பாவித்தார்கள். நபிகளார் சொன்னார்கள், நபிகளார் சொன்னார்கள், நபிகளார் சொன்னார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லாததை பொய்யாக சொல்லி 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 உருவாக்கி அரபிலேயே வந்துவிட்டது. அது இப்ப உருவாகல்ல, ஆயிரம் வருஷங்கள். ஆனால் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா, இமாம் ஷாஃபி, ஷாஃபி இமாம் என்றால் எல்லோருக்கும் தெரியும். எல்லா மௌலவிமார்களும் அவருடைய கொள்கையை தான் பின்பற்ற என்று சொல்வார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னதை அனைத்து மதரசாக்களும் படிக்கக்கூடிய ஒரு கிதாப் இருக்கிறது. எல்லா மௌலவிமார்களுக்கும் அந்த கிதாபு தெரியும். தஃப்சீர் இப்னு கசீர், ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள் மௌலவிமாரிடம் கேட்பதற்காக. தஃப்சீர் இப்னு கசீர் இப்ப தமிழை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதுல சூரத்து நஜ்மில் வரக்கூடிய ஒரு வசனம், வன் லைஸ லில் இன்சானி இல்லா மாசா என்ற ஒரு வசனம் வருகிறது. ஒரு மனிதனுக்கு அவன் செய்ததை தவிர வேறொன்றும் சேர மாட்டாது, அவனுக்கு கிடைக்காது என்று அந்த கருத்தில் ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனத்தின் விளக்கத்தில் அதற்கு விரிவுரை செய்த இமாம் இப்னு கசீர் ஷாஃபி மதுஹபுடைய சட்டத்தை சொல்றார். ஷாஃபி இமாம் என்ன முடிவெடுத்து சொல்லியிருக்கிறார் என்றால், மரணித்தவர்களுக்கு நீங்கள் குர்ஆன் ஓதுவது அது சேர மாட்டாது. இதுதான் ஷாஃபி மதுஹபை பின்பற்றவரின் கொள்கை என்று இன்றைக்கு எண்ணூறு வருடத்திற்கு முந்தி இமாம் இப்னு கசீர் ஷாஃபி இமாமுடைய கூற்றை கூறுகிறார். இதைத்தான் மதுரிசாவுல படிச்சாங்க. ஆனா இங்க கத்தமோதவார யாரு? நாங்கள் சொல்வது ரசூலுல்லாஹ் காட்டிய மார்க்கம் இது என்று சொல்கிறோம். அதை பின்பற்றுங்கள். மக்களாக உருவாக்கி கொண்டது, மௌலவிமார்களாக உருவாக்கி கொண்டது அவைகள் மார்க்கம் அல்ல. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்போடு மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. அதுல எல்லா சொர்க்கத்துக்கு போற வழிகளும் காட்டப்பட்டு விட்டது.